நான் சொல்றதெல்லாம் உங்களால செய்ய முடியுதான்னு பாருங்க. செய்ய முடிஞ்சா நிச்சயமா உங்க குழந்தை மொபைலுக்கு அடிக்ட் ஆகாது. உங்க மொபைல்ல இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஆப்ஸ் தவிர தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க. மொபைல்ல நோட்டிபிகேஷன் இருக்கும். ஒரு மெயில் வந்தா உங்களுக்கு டக்குன்னு ஒரு பாப்பப் ஆகும். வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வந்தா டக்குன்னு பாப்பப் ஆகும். அந்த நோட்டிபிகேஷன் எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க. நெட் ஃபாஸ்டிங்னு ஒரு டயத்தை முடிவு பண்ணணும். அது என்ன நெட் ஃபாஸ்டிங்? சண்டே ஆனா என் மொபைல்ல நான் நெட்டை ஆன் பண்ண மாட்டேன். இல்ல நைட்டு 8 மணில இருந்து மறுநாள் காலையில 8 மணி முடிய நான் என்ன பண்ண மாட்டேன், என் நெட் செல்லுல நெட்டு யூஸ் பண்ண மாட்டேன். உங்க வீட்டுல மொபைல் யூஸ் பண்ண வேண்டிய ஏரியாவை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க. ஹால்ல மட்டும்தான் யாரா இருந்தாலும் மொபைல் யூஸ் பண்ணணும். மொபைல் ஹால்ல இருக்கும். எங்க வீட்டுல நாங்க என்ன பண்ணுவோம்னா, டிவிக்கு பக்கத்துல மொபைலை வச்சிருவோம். எல்லாரோட மொபைலும் டிவிக்கு பக்கத்துல இருக்கும். யார் போன் அடிச்சாலும் அங்கேருந்து எடுத்து பேசணும், அங்க வச்சிடணும். அதை எடுத்துட்டு பெட்ரூமுக்கு போக கூடாது, அதை எடுத்துட்டு கிச்சனுக்கு போக கூடாது. மொபைல் இருக்க வேண்டிய இடம் அந்த மொபைல் ஸ்டாண்டு தான். மொபைலுக்கு கம்பல்சரி என்ன பண்ணணும்? பாஸ்வேர்டு போட்டு வைக்கணும். நீங்க டிசிப்ளினா இருந்தா கண்டிப்பா குழந்தைங்களும் டிசிப்ளினா இருப்பாங்க. என் பையனுக்கு நான் செஞ்ச டெக்னிக் அதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். உங்க மொபைல்ல ஒரு ஸ்கிரீன் சேவர் செட் பண்ணுங்க. என்ன ஸ்கிரீன் சேவர் தெரியுமா? நீ மொபைல் பார்ப்பவனாக இருக்க வேண்டுமா அல்லது உலகமே உன்னை மொபைலில் பார்ப்பவனாக இருக்க வேண்டுமா?